நீங்கள் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் அவர்களெல்லாம் அறிமுகப்படுத்தின கேபி சார் ஒரு அறிமுகம். கேபி சார் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருப்பார். அந்த மாதிரி உங்களை எதனா
அதாவது அந்த மாதிரி வந்து எதுனா இல்லை, எல்லாமே அந்த மாதிரி தான். அவர் வந்து என்னை வந்து நாகேஷ் ரேஞ்சுக்கு பார்த்துட்டாரு.
ஓ
யாரு? கேபி சார் என்ன எனக்கு ஷார்ட் வச்சுட்டாரு. என்கிட்ட டைலாக் கொடுத்துட்டாங்க. அப்போ உங்ககிட்ட கொடுத்தா என்ன பண்ண, இவ்வளோ தானே, பாரதி எங்க வெளில போயிருக்காரு, பாஸ்போர்ட் எங்க இதா இருக்கு, இவ்வளோ தானே, ஓகே ரெடி அப்படின்ட்டேன். சரி படுத்துக்க, பண்ணுங்க, பண்ணி காட்டு. ஏண்டா டேய் இப்படியா பண்ணுவ, இப்படியா பண்ணுவேனாரு, எப்படி பண்ணுவாங்க, அவ்வளோதான் இதான் டைலாக்கு சொல்லிட்டு வந்து என்ன தெரியுமா சொன்னார் அவரு, டபர் அவங்க வராங்க, ஹீரோயின் வந்துட்டு ஹலோ அப்படின்னு இப்படி பாக்குற, பார்த்தவொன்னே ஒரு பொண்ணு நிக்குது, இப்படியே பாக்குற, பார்த்துட்டு அப்புறம் ஒன்னா பாக்குற, நீ வெறும் சட்டப்படி ஜெட்டி மட்டும் தான் போட்டிருக்க, அப்படியே டபாக்குன்னு ஒரு இது எழுந்துக்கிற, ஒரு ஸ்பிளிட் பிடிச்சி எழுந்து நின்று பார்த்துட்டு தேடுற, ஏதாவது ஜெட்டி தானே போட்டிருக்க, எதுவும் தேடினது கிடைக்கும் போது அங்க வந்து ஒரு பானை இருக்கு, பானையை எடுத்து இப்படி வைக்கிற, பானை எடுத்து இப்படி வச்சுக்கிட்ட உடனே அவ கேட்கறா பாஸ்போர்ட் எங்கன்னு, பாரதி எங்கன்னு அந்த இந்த பானையை இப்படி எடுக்கும் போது பாரதி வெளில போயிருக்காருன்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தா இங்க உனக்கு இது இல்லை, இப்படி வச்சுக்கிறேன், வச்சுக்கிட்டு பாரதி வெளில போயிருக்காரு அப்படின்னா, அப்புறம் பாஸ்போர்ட் எங்கன்னு அந்த பத்து இப்படி தேடுறா, அங்க இருக்குன்னு இந்த பானையோட ஓடுறா, அந்த பாஸ்போர்ட் அங்க இருக்கும், பாஸ்போர்ட் எடுத்துட்டு வந்து ஓடி வந்து அவர் எப்படி கொடுக்குறது தெரியல, நான் பானை இப்படி இருக்கு, இப்படி இப்படி திரும்பி வாயில இப்படி
அதானே சொன்னீங்க. சப்பாண்டா சாகர்.
வாயில அப்படி கொடுக்குற, கொடுத்துட்டு அவ போன உடனே அபாடான்னு அப்படியே கீழே வரன்ட்டாரு. போட்ட உடனே நான் பண்றேன் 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 பண்றேன், காலையில இருந்து எடுத்துட்டு இருக்காங்க. காலையில எடுத்து அவங்க வந்து கிட்டத்தட்ட மணி ரெண்டு மணி ஆகி போச்சு. ரெண்டு மணிக்கு வரல, ஒண்ணு பானையை விட்டுறேன், இல்லைன்னா வந்து எழுந்துக்க முடியல, எதுவுமே ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கு. ரெண்டு மணிக்கு வந்து என்ன பட்டுன்னு டப்புன்னு ஒன்று போட்டார், ஒன்று போட்டு பிரேக் அப்படின்ட்டு போயிட்டாரு. எனக்கு நீ ஒரு சகன் நடிக்கிறதா என்ன பண்ணிருப்ப
அவ்வளோ சார் அப்படிதான்.
இல்லையா? இதுதான் மனித இயல்பு. அங்க இருந்து நடிகர்கள் எல்லாம் வந்துட்டாங்கடா, லைனா நின்றுட்டு என் கையை பிடிச்சிங்க போறேன், எங்களெல்லாம் ஒரு அடிப்பாரான்னு நாங்க காத்துட்டு இருக்கோம், உங்களை அடிச்சுட்டார், நீங்க வந்து உண்மையிலேயே மோதிர கையால கொட்டு வாங்கிட்டீங்க, பெரிய லெவல்ல வந்துருவீங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே வந்து பயங்கர சோகத்துல எப்படியா ஊருக்கு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் அவரு வந்து இவ்வளவு க்ளோஸ் ஆயிட்டாரு எனக்கு, எங்க குரு.